அன்பான மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவே மருந்து அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் மருந்தை உணவாக சாப்பிடுவது கிடையாது. உண்ணுகின்ற உணவே உடல்ல ஏற்படுகின்ற நோய்களை தடுக்க, குணப்படுத்த நமக்கு எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலோடு நோயை தடுப்பதற்கு மட்டுமல்ல, நோயை குணப்படுத்துவதற்கு ஏற்கனவே ஏற்பட்டு நீண்ட காலமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோயுடைய பக்க விளைவுகளையும் தீவிரத்தையும் குறைப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகளுடைய ஒரு ஆரம்பம்தான் இந்த உணவே மருந்து அப்படிங்கிறது. ஓமம் இன்றைக்கு நம்ம எல்லார் வீட்டு சமையலறையிலும் ஒரு காலத்தில் கொட்டி கிடந்த ஒரு மசாலா பொருள்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுங்க, உங்க வீட்டில் எத்தனை பேரோட வீட்டில் ஓமம் இருக்கு? பெரும்பாலானோர் இன்றைக்கு நினைக்கக்கூடிய பதில் இல்லைங்கிறது தான், இல்லையா? இன்றைக்கு ஓமம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு ஒரு வாசனை திரவியமாக இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய சமையல் முறைகளில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கெல்லாம் நம்ம காரம் வேணும்னா என்ன பண்ணுறோம்? பச்சை மிளகாவையோ அல்லது உலர்ந்த மிளகாய் தூளையோ பயன்படுத்துகிறோம், இல்லையா? ஆனால் ஆயிரம் வருடத்திற்கு முன்பு பாரம்பரிய தமிழ் சார்ந்த சமையல் முறைகளில் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய லைப்ரரியில், சரஸ்வதி மஹால் லைப்ரரியில் சரபேந்திர பாகசாஸ்திரம்னு ஒரு அழகான புத்தகம், சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம். ஆறுநூறு வருடத்திற்கு முன்பு அரசு அல்லது அரசர்கள் சாப்பிட்ட சிறப்பான உணவுகளுடைய ஒரு ஒரு டாக்குமெண்ட், ஒரு ஒரு மேனுஸ்கிரிப்ட்னு சொல்லக்கூடிய ஒரு பதிவாக அது இருக்கிறத பார்க்குறோம். அந்த புத்தகத்தில் அவ்வளவு அழகாக நம்முடைய வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய ஜீரகம், கருஞ்சீரகம், சோம்பு, மிளகு, ஓமம், வெந்தயம் இவற்றை எவ்வாறு உணவில் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத எழுதி இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளவு திகைப்படைய வைக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு ஓமம் அப்படின்னு சொல்லும் போதே ஜீரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது, இல்லையா? இன்றைக்கு நம்ம உடம்பை மூன்றாக நம்ம பிரிக்கிறோம். உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தூல உடல், ரெண்டாவது மனம், இதுவும் உடலோட சேர்ந்தது தான். நான் மூன்றாவது ஒரு விஷயம் சொல்லுவோம், ஆத்மா அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். ஆத்மா அப்படிங்கிறது உடலுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய, உயிருடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ஆத்மான்னு சொல்றோம். இறைவனை பரமாத்மா அப்படின்னும் நம்ம எல்லாரும் ஜீவாத்மா அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆத்மா பிறப்பெடுப்பதற்கு முன்பிருந்தே இருக்கக்கூடிய என்றுமே அழியாத ஒரு விஷயமாக இருந்து அது பிறப்பெடுத்து மனிதனாக வளர்ந்து இறுதியில் இறைவனை போய் சேருகிறது அப்படிங்கிறது தான் பெரும்பாலான மதத்துடைய கொள்கைகளாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆனால் அந்த ஆத்மாவில் ஏற்படுகின்ற நோய்களை பற்றியும், ஆத்மாவில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற நோய்களை பற்றியும், மனதுடைய சிரமங்களால் ஏற்படுகின்ற நோய்களை பற்றியும் மிகப்பெரிய அளவு இன்றைக்கு விழிப்புணர்வு அற்ற ஒரு சமூகமாகவே நாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்ன சார் இதுக்கும் ஓமத்துக்கும் என்ன ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனதில் வரும். இன்றைக்கு ஓமத்துடைய மிகப்பெரிய மருத்துவ குணம் என்ன தெரியுமா? உங்க ஜீரணத்தை சரி செய்வது மட்டும் இல்லை, உங்க மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை மாற்றக்கூடிய சக்தி ஓமத்திற்கு உண்டு. அந்த காலத்துலலாம் வீட்டில் வந்து நமக்கு திருஷ்டி சுத்துதல் அப்படின்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்பெல்லாம் மிளகாவை சுற்றி அப்படியே அடுப்பில் போடுவாங்க. அந்த காலத்துலலாம் வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டியார் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விலக்குவதற்காக, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை குறைப்பதற்காக இந்த ஓமத்தை ஒரு கைப்பிடி எடுத்து அவங்களோட லெஃப்ட் ஹேண்டில் எடுத்து நம்மளை சுற்றி நெருப்பில் போடுவாங்க. சடசடவென்று அது வெடிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய கலாச்சாரத்தோடு ஒன்றி போயிருந்த ஓமம் வெறும் உடல் சார்ந்த நோய்களுக்கு மட்டுமல்ல, மனம் சார்ந்த நோய்களுக்கும் மிகச்சிறந்த அருமருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக ஓமத்தை நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்? பசிக்கலை, வயிறு உப்புசமாக இருக்குது, ஜீரணம் குறைவாக இருக்குது, உணவை பார்த்தால் எனக்கு சாப்பிட பிடிக்கல, விருந்துக்கு போனேன், எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிட்டேன், அசைவ உணவுகள் சாப்பிட்டேன், வயிறு ஏதோ ரொம்ப மந்தமாக இருக்குது, உடனே ஓமத்தை ஒரு கைப்பிடி எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வைத்து அந்த ஓம நீரை கொடுப்பாங்க. அதை குடிச்சோன்னா உடனே வயிற்றில் இருக்கக்கூடியது செரிக்க முடியாமல் இருக்கக்கூடிய கடினமான அசைவ கொழுப்பு உணவாக இருந்தாலும் அது உடனே உடல் குடலுக்கு மூவாகி போகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு கடுமையான வலிகளையும் வேதனைகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த ஓமம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஓமத்துடைய உண்மையான பயன் என்ன தெரியுமா? நம்முடைய உடல்ல செரிமானத்திற்கு மூன்று உறுப்புகள் அடிப்படையாக தேவை. ஒன்று ஈரல். ஈரல் சுரக்கின்ற அமிலங்கள் நம்முடைய பித்தப்பைக்கு வந்து நாம் சாப்பிடுகின்ற சுவைக்கு ஏற்றாற்போல அந்த அமிலங்கள் என்ன தேவையோ சுரக்கும் அப்படிங்கிறது ஒரு முதல் விஷயம். இரண்டாவது கணையம். கணையத்தில் இருக்கக்கூடிய சிறுகுடல்ல கலக்கக்கூடிய அந்த அமிலங்கள் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை உடலுக்குள் சேர உதவி செய்யறத பார்க்கிறோம். மூன்றாவது முக்கியமான ஒரு உறுப்பு இருக்கு, அதுக்கு பேர் தான் சாதாரண காற்று அடைக்கக்கூடிய, நாம் பேசும்போது சாப்பிடும்போது வயிற்றுக்குள் செல்லக்கூடிய காற்றை நம்முடைய குடலுடைய அலை இயக்கமாக மாற்றுகின்ற அந்த ஒரு சக்தி. இந்த மூன்று விஷயம்தான் நமக்கு செரிமானத்திற்கும் ரொம்ப முக்கியமான தேவை. ஏன்னா இங்கே நம்ம வாயில போட்டு மெல்றோம், மெல்லக்கூடிய உணவு வயிற்றுக்குள்ள அலை இயக்கத்துல தான் போகுது.
வயிறு நிரம்புது, வயிற்றில் இருக்கக்கூடிய உணவு நொதிக்கப்பட்டு அரைக்கப்படுவது வயிற்றில் அரைக்கப்படுது. அரைக்கப்பட்ட உணவு குடலுக்குள் செலுத்தப்படுவது அலை இயக்கத்தினால தான். இந்த அலை இயக்கத்தை ஈரல் சுரக்கக்கூடிய அமிலத்துடைய தன்மையை, கணையம் சுரக்கக்கூடிய அமிலத்துடைய தன்மையை கட்டுக்குள் வைத்து ஆரோக்கியமான செரிமானத்திற்கு உதவி செய்கின்ற அழகான ஒரு அருமருந்து தான் இந்த ஓமம். ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் செரிமான நோய்களுக்கு சாப்பிடுகின்ற மருந்தாகத்தான் இதை நம்ம பார்க்கிறோமே தவிர, செரிமானத்தை தூண்டி ஆரோக்கியமான ஜீரணத்துக்கு உதவக்கூடிய ஒரு அருமருந்தாக இதை பார்ப்பது கிடையாது. அந்த காலத்துலலாம் ஒரு முப்பது வருஷத்திற்கு முன்பு வீட்டிலேயே மிளகாய் பொடி, இட்லி சட்னிக்கு தேவையான மிளகாய் பொடி அரைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய் பொடியில் வெறும் மிளகாய் மட்டும் இருக்காது, அது கூட ஓமத்தை சேர்ப்பாங்க, அது கூட பெருங்காயத்தை சேர்ப்பாங்க, அது கூட ஜீரகத்தை சேர்ப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி மருந்தாக இருக்கக்கூடிய செரிமானத்தை சீராக்கக்கூடிய ஓமத்தை தெரிந்தோ தெரியாமலோ சாப்பிட்டு கொண்டு இருந்த வரையிலும் உங்களுக்கு வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், வயிறு உப்புசம், வயிறு புண், குடல் புண், குடல்ல ஏற்படுகின்ற ஒவ்வாமை நோய்கள், ஏன் சர்க்கரை நோய் கூட வருகின்ற வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு நம்ம இப்போ ஆறு பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் குறைந்தது ஒருத்தராவது சர்க்கரை நோயினால் அவதிப்படுவதை பார்க்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு மிக கடுமையான பாதிப்பை உருவாக்கக்கூடிய நோய்களை தடுக்கக்கூடிய செரிமான மண்டலத்தை சீராக வைக்கக்கூடிய சக்தி ஓமத்திற்கு உண்டு. உணவாக சாப்பிட்டாலே உண்டு, மருந்தாக சாப்பிட வேண்டிய தேவை கிடையாது. ரெண்டாவது, இன்றைக்கு மன அழுத்த நோயை பற்றி நம்ம பார்க்கிறோம். இந்த பையனுக்கு ரொம்ப கோபம் வருது, இந்த பொண்ணுக்கு பன்னெண்டு வயசு தான் சார் ஆச்சு, ஆனால் கூட கூட பேசுகிறா. ஆரோக்கியத்திற்கும் படிப்புக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் பெற்றவர்கள் ஏதாவது சொல்லும்போது அந்த குழந்தைகள் கேட்காமல் வீண் விவாதம் செய்யறது, வாக்குவாதம் செய்யறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த குழந்தைய வீட்லேயே வச்சுக்க முடியல, என்னோட அமைதியே போதுன்னு இன்றைக்கு ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொருவரும் இன்றைக்கு சிரமத்திற்கு உள்ளாவதற்கான காரணம் இந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியமற்ற ஜீரண மண்டலமும் ஆரோக்கியமற்ற மனநிலையும் தான் அப்படிங்கிறத நம்மில் நிறைய பேர் புரிந்து கொள்வதே கிடையாது. இன்றைக்கு குழந்தைக்கு படிப்பு வரவில்லை அப்படின்னு குழந்தையை குற்றம் சொல்லக்கூடிய நாம் அந்த குழந்தையுடைய ஜீரண உறுப்புகள் எவ்வாறு இருக்கிறது, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா மூன்று வேளை குழந்தை நல்லா சாப்பிட்டா ஜீரணம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் சாப்பிடுகின்ற உணவு வயிற்றில் சென்று வாதத்தை அதிகரிக்கும் போது குழந்தைகளால் அவர்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளும் அதே நேரத்தில் அவர்களால் ஒரு விஷயத்தில் நிலைப்படுத்தி கான்சன்ட்ரேஷனும் செய்ய முடியாது.
அதே போல் நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகளை பித்தம் அதிகமாகிறது அப்படின்னா அந்த குழந்தைகள் ஞாபக சக்தி இழந்து அந்த குழந்தைகளால் படிப்பில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலையும் சண்டை சச்சரவு, தன்னம்பிக்கையற்ற தன்மை, அவர்களுக்கு மிக அதிகமான கோபம் வரக்கூடிய ஒரு நிலை, சொல்லுவதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மனநிலை இருக்கிறதையும் பார்க்க முடியும். இது பித்தம் அதிகமாகும் போது. கபம் அதிகமாகும் போது கடுமையான மந்தத்தன்மை இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு பாடத்தை ஒரு முறை சொல்லி கொடுத்தா புரியாது, பத்து முறை, பதினைந்து முறை, இருபது முறை சொல்லி கொடுக்கணும், அப்பொழுதும் புரியாது. நிறைய பெற்றோர்கள் என்னிடத்தில் சொல்லுவாங்க, குழந்தை ஹார்ட் ஒர்க் பண்றான், இவ்வளோ கஷ்டமா ஒர்க் பண்றான், ஆனால் குழந்தைக்கு பரீட்சைகளில் மார்க் வர்றது கிடையாது. நல்லா சாப்பிட்றான்னா மூணு வேளை நல்லா சாப்பிட்றான், ஆரோக்கியமான உணவு கொடுக்குறேன், அப்புறம் ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா, இந்த செரிமான மண்டலம் அப்படிங்கிறது நம்முடைய மணிப்பூரக சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரம் தான் தன்னம்பிக்கை, ஞாபக சக்தி, ஆக்கப்பூர்வமான சிந்தனை, புத்திசாலித்தனம், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுவோம். யார்கிட்ட சண்டை போடணும், யார்கிட்ட சண்டை போடக்கூடாது, எதுக்கு போடணும், எதுக்கு போடக்கூடாது, மரியாதை கொடுக்கின்ற திறன், நமக்கு ஒருவர் நன்மை செய்யும் போது அவர் மேல் நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய திறன், இது எல்லாமே மணிப்பூரக சக்கரத்துடைய ஒரு ஆதாரம்னு சொல்லுவோம். இந்த மணிப்பூரக சக்கரத்துடைய ஆதாரத்தை சீராக்கினால் மட்டும்தான் இன்றைக்கு செரிமான மண்டலமும் கணைய உறுப்புகளுடைய செயல்பாடும் சிறுநீரக உறுப்புகளுடைய செயல்பாடும் ஏன் நம்முடைய ஆரோக்கியமும் மேம்பட்டு இருக்கும். அப்படிங்கிறதுனால இன்றைக்கு மனம் சார்ந்த, படிப்பு சார்ந்த, மனச்சோர்வு சார்ந்த நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நம்ம வீட்டில் யார் இருந்தாலும் கண்களை மூடிக்கொண்டு காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் நன்கு அரைத்து சலித்து பொடி செய்து வைத்திருக்கக்கூடிய ஓமத்தை ஒரு தேக்கரண்டி அஞ்சு கிராம் அளவுக்கு போட்டு நன்றாக கொதிக்க வைத்து அதை நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டோ தேனோ கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளைங்கிற மாதிரி ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்களேன். அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன், அவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், செரிமானம் சார்ந்த விஷயங்கள், காலை எழுந்த உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக செல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே சீராகி விடுவதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கு ஜீரண மண்டலம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நோய் எதிர்ப்பு சக்தி சீராக இருக்கும். அதே போல நம்முடைய ஜீரண மண்டலத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய மணிப்பூரக சக்கரம் எந்த அளவுக்கு சக்தி ஓட்டத்தை தன்னிடம் வைத்துக் கொள்கிறதோ, சீராக இருக்கிறதோ, அந்த அளவுக்கு நம்முடைய புத்திசாலித்தனம் இம்ப்ரூவ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும்.
இன்றைக்கு மலச்சிக்கல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சிரமமாக நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஐம்பது வயதுக்கு மேலே வீட்டில் பெரியவங்க இருக்கக்கூடிய வீடுகளில் பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மலச்சிக்கலுக்கான இரவு நேர ஒரு மாத்திரை சாப்பிட்டு மட்டும்தான் அவர்களால் தூங்க முடிகிறது. அப்பதான் காலையில் எழுந்த உடனே மலம் கழிப்பது சுலபமாக இருக்கிறது. அன்றைய நாள் சிரமம் இல்லாமல் கழிகிறது. ஒரு நாள் மலம் கழிக்கவில்லை என்றாலும் தலைவலியும் கால் வலியும் உடல் வலியும் மிகப்பெரிய அளவில் என்னை பலவீனப்படுத்துகிறதுங்கிறதுக்காகவே மலம் தானாக வருகிறது வரவில்லைன்னு பார்க்காம இரவு படுக்கும் போதே மாத்திரை சாப்பிடக்கூடிய வழக்கம் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு குழந்தைகள் கூட காலையில் எழுந்து பள்ளிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்போது நிறைய குழந்தைகளை இன்றைக்கு நான் பார்க்குறேன் காலையில் மலம் கழிப்பதே கிடையாது. அதே போல ஒருவேளை மலம் கழிப்பதற்கு அவர்களுக்கு உந்துதல் வந்தால் பள்ளிக்கூடங்களில் அதை நம்ம கழிக்க முடியாத ஒரு சிரமம் இருக்குங்கிறதுனால காலை உணவே சாப்பிடாமல் போகக்கூடிய நிறைய குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஓமத்தை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு ஒரு தீநீராக நாம் சாப்பிடும்போது காலை எழுந்த உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான மண்டல கழிவுகள் அனைத்துமே உடலை விட்டு சீராக வெளியேறி விடுவதை நாம் பார்க்க முடியும். ஜீரண மண்டலம் நன்றாக இருந்தால்தான் நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருந்தால்தான் உடலுடைய சக்தி ஓட்டங்கள் சீராக இருக்கும். உடலுடைய சக்தி ஓட்டங்கள் சீராக இருந்தால்தான் நம்முடைய மனம் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். உடலும் மனதும் மகிழ்ச்சியாக இருந்தாலே நோயற்ற வாழ்க்கையோடு ஆரோக்கியமான நீண்ட ஆயுளோடு கூடிய வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். ஆனால் அதற்கு நம்ம செய்ய வேண்டியது தினசரி இந்த ஓமத்தை ஒரு ஐந்து கிராம் இட்டு காய்ச்சி எடுக்கக்கூடிய தீநீரை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்போ அல்லது உணவுக்கு பின்போ சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை, உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை நம்மால் செய்ய முடியுமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.